திரை விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் டெஸ்ட். நேற்று வரை ஒரு தயாரிப்பாளராக பல வெற்றி படங்களை கொடுத்த சசிகாந்த் ஒரு இயக்குநராக அவதாரம் எடுத்திருக்கின்றார். அதுவும் முதல் படமே ஒரு ஒரு நேஷனல், ஒரு சர்வதேச அளவில் கவனிக்கக்கூடிய ஒரு கருத்துள்ள படமாக முதல் படத்தையே அவர் கையில் எடுத்திருப்பது பாராட்டுக்குரிய ஒன்று. சரி, டெஸ்ட் படம் பற்றி பார்ப்போம். இந்திய கிரிக்கெட் அணியின் நம்பிக்கை நாயகன் அர்ஜுன். அப்படிப்பட்ட அவன் ஆட்டம் கடந்த அவனுடைய ஆட்டம் கடந்த இரண்டு சீசன்களில் ரொம்பவும் சுமார் என்ற விமர்சனத்திற்குள் ஆளாகிறான். இந்திய கிரிக்கெட் அணியின் நம்பிக்கை நாயகன் அர்ஜுன், அப்படிப்பட்ட அவன் ஆட்டம் கடந்த இரண்டு சீசன்களில் ரொம்பவும் சுமார் என்கின்ற விமர்சனத்துக்கு உள்ளாகிறது. அடுத்து நடக்க இருக்கிற இந்தியா பாகிஸ்தான் இறுதி டெஸ்ட் போட்டியுடன் அர்ஜுனை ஓய்வுக்கு அனுப்பிவிட நிர்வாகம் நினைக்கிறது. நம்பிக்கை நாயகன் சுமார் மூஞ்சி குமாரானது ஏன்? பள்ளி ஆசிரியான அர்ஜுனின் தோழி குமுதா குழந்தை பேறு இல்லாததால் தன் கணவனுடன் கரித்தரு தன் கணவனுடன் கருத்தரித்தல் சிகிச்சை பெற்று கொள்கிறாள். அதற்கு அவசரமாய் பணம் தேவைப்படுகிறது. அதே சமயம் அவள் கணவன் கேன்டீன் நடத்துவதாக கப்சா விட்டு தமது புதிய கண்டுபிடிப்பு கட்சியை தமது புதிய கண்டுபிடிப்பு காட்சி லட்சியத்தை கனவாக்க பெரும் தொகை கடன் வாங்குகிறான். விஞ்ஞானி சரவணன் அவரை அந்த கடன் தொகை பிரச்சனைக்குள்ளாக்குகிறது. பெரும் நெருக்குதல் ஏற்படுகிறது. இந்த மூவரையை மையமாக வைத்து டெஸ்ட் திரைக்கதையை அமைத்திருக்கின்றார் இயக்குனர் சசிகாந்த். அர்ஜுனுக்கு கிரிக்கெட் விளையாட்டே ஒரு டெஸ்டாக வைக்கப்படுகிறது. ஆசிரியை குமுதா குழந்தையின்மை ஒரு டெஸ்ட் சோதனையை வைக்கின்றது. சரவணனுக்கு சுத்தி நின்று நெருக்கும் கடன் அவரது விசுவாசத்துக்கும் ஒரு டெஸ்ட் வைக்கிறது. யார் எந்த டெஸ்டில் வென்றார்கள் என்பதே மீதி கதை. அர்ஜுனாக சித்தார்த், குமுதாவாக நயன்தாரா, சரவணனாக மாதவன், இந்த மூவரை சுற்றிதான் இந்த கதை முழுக்க திரைக்கதை பின்னப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு நடுவே மீரா ஜாஸ்மின் வந்து அது அவர் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துகின்றார். மற்றும் காளி வெங்கட், ஆடுகளம் முருகதாஸ் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள்.
நிஜமான ஒரு டெஸ்ட் மேட்சை பார்க்கும் பரபரப்பு ஏற்படுத்துகிறது படம். அதற்கான ஆடுகளமும் அதற்கான பரபரப்பும் சூழ்ந்து நிற்கின்ற அந்த மக்களின் ஆறாவாரமும் பார்க்கும்போது அர்ஜுனை ஒரு கிரிக்கெட்டின் நம்பிக்கை நட்சத்திரமாக காட்டுகிறது. அந்த கிரிக்கெட் மைதானமும் அதற்கான சூழலும் அப்படியே நம் கண் எதிரே ஒரு கிரிக்கெட் போட்டி நடப்பது போலவே படத்தை ஒரு பரபரப்போடு உருவாக்கியிருக்கின்றார் இயக்குனர் சசிகாந்த். இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போரில் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஜெயிக்க வேண்டும் என்கின்ற கனவோடு லட்சிய நாயகனாக சித்தார்த்தும் அர்ஜுனும் இந்தியா தோற்க வேண்டும் என்று பந்தயம் கட்டும் இடத்தில் வில்லனாக மாதவனும் படம் ஒரே பரபரப்போடு செல்கிறது. நம் கண்முன்னால் அந்த யுத்தமாக அந்த போட்டி நடப்பதை பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு பரபரப்பு தொற்றிக்கொள்கிறது. இந்தியா ஜெயிக்க வேண்டுமே என்கின்ற அந்த பரபரப்பு தொற்றிக்கொள்கிறது. முடிவு என்ன என்பதை தான் படத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஒரு கிரிக்கெட் போட்டிக்குள் குடும்பத்தோடு சென்று வந்தது போல அதே சமயத்தில் அந்த கிரிக்கெட்டை சார்ந்தவர்களுடைய குடும்பத்தையும் கொஞ்சம் அறிமுகப்படுத்துவது போல்தான் இந்த படம் இருக்கிறது. பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.